இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் ஒவ்வொருவரையும் உமக்கு அர்ப்பணிக்கிறோம். எங்கள் குடும்பத்தில் நீர் அரசராக ஆட்சி செய்யும். எங்களுடைய செயல்களை எல்லாம் நீர்தாமே பொறுப்பெடுத்து கொள்ளும். எங்களுடைய கடமைகள் அனைத்தையும் ஆசீர்வதியும். எங்களுடைய மகிழ்ச்சியை தூய்மைப்படுத்தும். வருத்தங்களில் ஆறுதல் தாரும். எங்களில் யாராவது உம்மை புண்படுத்த நேர்ந்தால் எங்களை மன்னியும். எங்கள் குடும்பத்தினரையும் இங்கிருந்து அகன்றிருப்போரையும் நிறைவாய் ஆசீர்வதியும். இறந்து போன எங்கள் குடும்பத்தினரை நித்திய பேரின்பத்திற்குள் நுழைய செய்யும். விண்ணகத்தில் உம்மை கண்டு மகிழ எங்களுக்கு உதவி புரியும். ஆன்ம சரீர விபத்துக்கள் அனைத்திலுமிருந்து எங்களை காத்தருளும். மரியாயின் மாசற்ற இருதயமே, புனித சூசையப்பரே, எங்களுடைய இந்த அர்ப்பணத்தை இயேசுவின் திரு இருதயத்திற்கு சமர்ப்பித்து வாழ்நாள் முழுவதும் இதன் அழியா நினைவை எங்களில் நிலைநிறுத்தி அருளும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.